Hi friends, welcome to our channel engineer maligaikadai. Engineer maligaikadaiயில் இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, கடைக்கு பெயர் பலகை வைக்கிற பற்றியான வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரீசெண்டாக நியூஸில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கடைக்கு வந்து கண்டிப்பாக தமிழ் பேர் வைக்கணும், தமிழ் பேர் வைக்காட்டா அபராதம், அது மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த மாவட்டத்தில் எல்லாரும் கண்டிப்பாக தமிழ் பேர் இத்தனாம் தேதிக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரேக்கிங் நியூஸு நீங்கள் நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி நிறையா நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆக்சுவலாக உண்மையான நடைமுறை என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ இல்லை, முன்னாடியே வந்துட்டு சரிங்களா. ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கண்டிப்பாக கடைக்கு வந்து தமிழ் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இது வந்து நம்ம இடத்துல மட்டும்தான் இப்படியா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஆல் ஓவர் கண்ட்ரியில் எல்லா ஸ்டேட்லேயுமே இதுதான் ரூல்ஸ் சரிங்களா. அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த ஸ்டேட் லாங்குவேஜில் கண்டிப்பாக பெயர் பலகை வந்து வைக்கணும் சரிங்களா. மற்ற எல்லா ஸ்டேட்டுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம இடத்துல இது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்குது. ஆனாலும் இதை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேயே சொல்லிட்டாங்க சரிங்களா. அப்போவுமே வந்து சொல்லிட்டாங்க கண்டிப்பாக கடைக்கு வந்து தமிழ் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம் சரிங்களா. ஃபாரின்ல வந்து இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணுற பெரிய பெரிய கடைகள் வந்து பெயர் பலகையை வந்து தமிழில் மாற்றினாங்க சரிங்களா. ஒரு பக்கம் இங்கிலீஷில் இருக்கும், இன்னொரு பக்கம் தமிழில் இருக்கும். தமிழ்லையுமே இங்கிலீஷ்க்கு ஏற்ற மாதிரி சரிசமமாக பெருசு பெருசாக வச்சாங்க. நீங்களும் உங்கள் கடைக்கு பெயர் பலகை ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா எங்கே தமிழில் இருக்குது அப்படின்னு தேடி போய் கண்டுபிடிக்கிற மாதிரி எங்கேயாவது ஒரு ஓரத்தில் வைக்காதுங்க, அதுவும் செல்லுபடியாகாது. பெருசாக வைக்கணும் சரிங்களா. பெருசாக கண்டிப்பாக தமிழ் பேர் வந்து இருக்கணும், அதுதான் ரூல்ஸ். நீங்கள் ஏற்கனவே கடைக்கு வந்து பெயர் வச்சுருக்கீங்க, அதில் வந்து தமிழில் வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பேனர் அடித்து ஒட்டிருங்க மேலே சரிங்களா. தமிழில் பெருசாக அடித்து அதுக்கு மேலே ஒட்டிருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஃபைன் போடுறாங்க சரிங்களா. இப்போதைக்கு ஸ்டார்டிங்கில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் போடுறாங்க. அதை கட்டக்கூடிய சூழலில் வந்துடாமல் அதனால் கண்டிப்பாக தமிழில் வந்து பேர் பலகையை மாற்றுங்க. அது போக உங்களுக்கு வந்து தமிழில் பேர் பலகை இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில அப்ரூவலு, இந்த டேக்ஸ் போடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால் கண்டிப்பாக வந்து தமிழில் வந்து பேர் பலகையை மாற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். நாங்கள் வச்சிருந்த ஹோட்டலுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது லோ லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஹோட்டல் வைக்கணும், ஜூஸ் கடை வைக்கணும் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் engineer maligaikadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.